Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். KavithaAthai நிறைய கதைகள் சொல்லுவேன்ல, எல்லா கதையும் கேட்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? KavithaAthai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணணும். அப்பதானே நான் சொல்ற எல்லா கதைகளும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? பேராசை பிடித்த கொக்கு பார்க்கலாமா? ஒரு சின்ன கிராமத்துல சின்னதா ஒரு குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துல நிறைய குட்டி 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 மீன்கள் சந்தோஷமா தண்ணிக்கு மேல வர வேண்டியது, அங்க இங்க பார்க்க வேண்டியது, கீழே போக வேண்டியது, நல்லா ஜாலியா இருந்தாங்க. ஒரு பெரிய கொக்கு, கால்கள் குச்சி குச்சியா நீளமா, அலகு எவ்வளோ நீளம் பாருங்க, பறந்து வந்து அந்த குளத்தங்கரையில உக்காந்துச்சாம். இந்த குளத்துல நிறைய மீன்கள் இருக்கும் போல இருக்கே. தினம் ஒவ்வொரு மீனா பிடிச்சு தின்னா போதுமா? நமக்கு இந்த குளத்துல இருக்க மீன்கள் எல்லாம் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு திட்டம் போடலாமா? பொல்லாத மீன்கள் இங்க பாரு, நான் பறந்து வர்றதை பார்த்த உடனே எல்லாம் தண்ணிக்குள்ள போய் உட்காந்துக்குச்சுங்க. பார்த்துட்டு இருந்துச்சு. என்ன செய்யலாம்? ஒரு பாட்டு பாடுவோமா? கொக்கு பாட ஆரம்பிச்சிருச்சு. கொக்கு நெட்ட கொக்கு, கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை, கொக்கு நெட்ட கொக்கு, கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. மீன்கள்லாம் பாட்டு சத்தம் கேட்டு, யாரு பாடுறா, யாரு? அச்சோ, இந்த கொக்கா நல்ல வேளை உள்ள போக பார்த்தாங்க. அந்த கொக்கு, ஏய் ஏன் எல்லாம் பயந்து போய் ஓடுறீங்க? உங்களுக்காகத்தானே பாடுறேன். எங்களுக்காக பாடுறீங்களா? ஆமா, வெயில் காலம் வந்துருச்சு, குளம் வத்த போகுது, நீங்கள்லாம் சீக்கிரமே செத்து போக போறீங்க. ஐயோ பாவமேனுதான் என் பாட்டை கேட்டுட்டு சந்தோஷமா இருப்பீங்களேன்னு பாடுறேன். அண்ணா என்ன சொல்றீங்க, நாங்கெல்லாம் செத்து போக போறோமா? ஐயோ எங்களை காப்பாத்துறீங்களா, பயமா இருக்கே. உங்களை காப்பாத்துறதா? என்ன நம்பி நீங்க வருவீங்களா? அண்ணா எங்களுக்கு வேற வழி இல்லைன்னா, இந்த குளம் வத்துறதுக்கு முன்னாடி எங்களை காப்பாத்துங்கண்ணா. என்ன செய்யறது? ஒரு யோசனை. பக்கத்தூர்ல ஒரு பெரிய குளம் இருக்கு, நிறைய தண்ணி, வெயில் காலத்துல கூட வத்தாது. எல்லாரும் கிளம்பி அங்க போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அண்ணா தெரிஞ்சுதான் பேசுறீங்களா, தெரியாம பேசுறீங்களா? நாங்க தண்ணிய விட்டு வெளியே வந்தா எங்க உயிர் போயிராதா? அட ஆமால்ல, என்ன செய்யலாம்?
பக்கத்துல குழந்தைங்கள்லாம் சொப்பு ஜாமான் வச்சு விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்தேன். அவங்க கிட்ட ஒரு சின்ன வாளி இருந்தது. நான் போய் அந்த வாளிய என் அழகால தூக்கிட்டு வந்துடுறேன். நீங்க என்ன பண்றீங்க, தினமும் ரெண்டு ரெண்டு பேரா அந்த வாளிக்குள்ளார உட்காந்துக்கங்க. கொஞ்சம் தண்ணி அதுல மொண்டுக்கிட்டு நான் கொண்டு போய் உங்களை அந்த பெரிய குளத்துல சேர்த்துறேன், சரியா? அண்ணா, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு, எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்களே. ஆமா ஆமா, பிறருக்கு உதவி செய்யறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா பாருங்க, ஒரு நாளைக்கு 2 பேர் தான், அதுக்கு மேலெல்லாம் நான் கூட்டிட்டு போக மாட்டேன். புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னா ரெண்டு ரெண்டு பேரா வர்றோம். இங்க பாருங்க, அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் முதல்ல போங்க, பெரிய மீன்கள்லாம் அப்புறம் போலாம். புரிஞ்சுதா? எல்லா மீன்களும் ஆஹா நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா தினமும் ரெண்டு ரெண்டு பேரா வாளியில ஏறி உக்காந்துக்க வேண்டியது. கொக்கு வாளியை தான் அலகுல மாட்டிக்கிட்டு பறந்து போக வேண்டியது. சின்ன குளத்துல இருக்க மீன்கள்லாம் கொக்கு தங்கள் உறவினர்களை எல்லாம் பெரிய குளத்துல கொண்டு போய் விட்டுட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்காங்க. கொக்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா? தினமும் போய் வழியில இருக்க ஒரு பெரிய பாறை மேல உக்காந்துக்கும். அதுக்கப்புறம் வாளியில இருக்க மீன்களை பார்த்து, நல்லா மாட்டினீங்களா, உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு நான் என்ன கடவுளா? நீங்க எனக்கு பிடிச்ச சாப்பாடு தெரியுமா? அழகால கொத்தி எடுத்து நல்லா சாப்பிடும். சில நேரம் அதுக்கு வயிறு ரொம்பிருச்சுன்னா போதும் அப்படின்னு மீன் துண்டை கீழே கூட போட்டுட்டு போயிடும். இப்படியே நடந்துட்டு இருந்துச்சா. இந்த சின்ன குளத்துல ஒரு கொழுத்த நண்டு இருந்துச்சு. அந்த நண்டு ஒரு நாள், இந்த கொக்கண்ணே மீன்கள் எல்லாம் காப்பாத்துறாரு, நம்ம கொஞ்சம் உதவி கேட்டு பார்ப்போமா அப்படின்னு, கொக்கண்ணா கொக்கண்ணா, இந்த மீன்களை எல்லாம் காப்பாத்துறீங்களே கொக்கண்ணா, என்னையும் கூட்டிட்டு போங்கண்ணா. ஐயோ ஐயோ, அந்த மீன்கள் பாவோன்னு நினைச்சா நீ என்ன உதவி கேட்குற? சரி, இங்க பாரு, அந்த வாளியில நீ ஏறி உட்கார முடியாது, புரிஞ்சுதா? நீ கொழுத்த நண்டா இருக்க, என்னோட முதுகுல ஏறிக்கோ, போனா போகுது, நான் பறந்து போய் உன்னை அங்க விட்டுறேன். ரொம்ப நன்றி அண்ணா. நண்டு ரொம்ப சந்தோஷமா கொக்கோட முதுகுல ஏறி உக்காந்துக்குச்சான். கொக்கு பறந்து போய் என்ன செய்யும், அந்த பெரிய பாறை மேல உக்காரலான்னு போச்சா.
அப்பப்பா, நண்டு அங்க கடந்த மீனோட எலும்புகளை பார்த்துருச்சு. டக்குன்னு அதுக்கு புரிஞ்சு போச்சு. ஓஹோ, இந்த கொக்கு எங்களுக்கெல்லாம் உதவி செய்யலான்னு சொல்லி இப்படி கூட்டிட்டு வந்து தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கு போல இருக்கு. ஐயோ, நம்ம சுதாரிச்சுக்கணுமே, என்ன செய்யலாம் யோசிச்சுது. அப்படியே ஒரு யோசனை வந்தாச்சு. கொக்கண்ணா கொக்கண்ணா, அச்சச்சோ அண்ணா, என்னோட உறவினர்கள்லாம் நீங்க ரொம்ப மோசமானவர்னு சொன்னாங்க. நான் அவங்க கிட்ட உங்க உதவியை பத்தி சொல்லாமலேயே உங்க கூட வந்துட்டேன். இப்போ நீங்க அனுமதிச்சிங்கன்னா என்னை திருப்பி போய் சின்ன குளத்துல விடுங்க. 5 நிமிஷம்தான், அவங்க எல்லாரையும் சந்திச்சு உங்களோட அருமை பெருமையெல்லாம் சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன். கொக்கு யோசிச்சுது, நல்ல யோசனை. நமக்கு வகை வகையா மீன், நிறையா நண்டு, இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு சாப்பாட்டுக்கு கவலை இல்லை போல இருக்கே. ஐயோ ஐயோ, கடைசி நேரத்துல சொல்றியே, சரி சரி வா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கொக்கு நண்டை சுமந்துக்கிட்டு திரும்பவும் சின்ன குளத்துக்கு வந்துச்சு. சின்ன குளத்து தண்ணி கிட்ட வந்த உடனே நண்டு கொக்கோட கழுத்தை தன்னோட கொடுக்குகளால அப்படியே இறுக்கி பிடிச்சிருச்சு. கொக்கு, ஏய் என்ன பண்ற, எதுக்கு என் கழுத்தை நெரிக்கிற, ஏய்? நண்டு சொல்லிச்சு, அட திருட்டு கொக்கே, இத்தனை நாளா எங்களை எல்லாம் ஏமாத்தி தின்னுக்கிட்டு இருந்தியா, உன்னை நான் விடுவேனா, உன்னை கொல்லாம விட மாட்டேன் பாருன்னு நண்டு கொக்கு ஆ ஆ ஆ வலி தாங்க முடியாம துடிச்சு துடிச்சு அப்படியே அந்த குளத்திலேயே தொப்புன்னு விழுந்து செத்து போச்சு. நடந்த கதையெல்லாம் கேள்விப்பட்ட மீன்கள் நண்டை பார்த்து, நண்டண்ணா நண்டண்ணா, உன்னோட புத்திசாலித்தனத்தால மீதம் இருக்க எங்களை எல்லாமே நீ காப்பாத்திட்டியே, இனிமேலு நீ தான் இந்த குளத்துக்கு தலைவன், நீ சொல்றதை தான் நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு பேச்ச கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பேராசை பிடிச்ச இந்த கொக்கு என்ன ஆச்சு, செத்து போச்சு. குழந்தைங்களே, பேராசை பெருநஷ்டம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? உங்களுக்கு பிடிச்சா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்கள் கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.